Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அஹ், வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். முக்கியமான வினாக்கள் இயல் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இருநூறு வினாக்கள் மொத்தம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்று எழுபத்தைந்து வினாக்கள் பார்த்துட்டோம். இதற்கு முந்தைய வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நூற்று எழுபத்தாறாவது கேள்வியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு பரிபாடல் பற்றியது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இன்று இருபத்தி ஒரு பாடல்களே கிடைத்துள்ளன அப்படிங்கிறது தவறு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பாடல்களே கிடைத்துள்ளன அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? நூற்றி எழுபத்தாறாவது கேள்வி பொறுத்துக. விசும்பு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னாலே ஓரளவுக்கு நீங்கள் விசும்பு ஊழி. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. ஸோ இந்த பொறுத்துக அப்படிங்கிறது பொருள், இதனுடைய பொருள் இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ விசும்பு அப்படிங்கிறது வானம், ஊழி அப்படிங்கிறது யுகம், ஊழ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முறை, தன்பெயல் அப்படிங்கிறது குளிர்ந்த மழை. பொ பொருள் தருக அப்படிங்கிறதுல கேட்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நூற்றி எழுபத்தி ஏழாவது கேள்வி, செந்தி இலக்கண குறிப்பு தருக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பண்புத்தொகை. நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. நூற்றி எண்பதாவது கேள்வி, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று கூறியவர் யார்? Answer option C Stephen Hawking தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மேற்கோள்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. நூற்றி எண்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்கிட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஹாக்கிங்குடைய கருந்துளை முடிவு பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹாக்கிங் கதிர்வீச்சு அப்படிங்கிறது தான். ஹாக்கிங் கருந்துளை கிடையாது, ஹாக்கிங் கதிர்வீச்சு என்பது தான் சரியானது. ஓகேவா? என்று அழைக்கப்படுகிறது. நூற்றி எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெறாத விருது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கலீலியோ விருது. நூற்றி எண்பத்தி மூன்றாவது கேள்வி, கரும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர்வூர் கருவூர் முன்துறை இந்த வரிகள் அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. இவ்வரிகளில் கரூர் அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லையா? ஸோ அது குறிப்பிடப்படுற மாவட்டத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Karur Karuvur. நூற்றி எண்பத்தி நான்காவது கேள்வி, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது என்று கூறியவர் யார்? Answer option C Stephen Hawking.
நூற்றி எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. நூற்றி எண்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஸ்டாஃப் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றிய தவறான கூற்றினை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் முப்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான விடை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நூற்றி எண்பத்தி ஏழாவது கேள்வி, பால் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து வகைப்படும். அடுத்த கேள்வி நூ எண்ணூற்றி எண்பத்தெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அக்ரிணையில் ஒன்றனை குறிப்பது பலவின் பால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு, ஒன்றன் பால். ஓகேவா? ஸோ ஒன்றன் பால் என்பது தான் சரியான விடை. அடுத்ததா நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, என் அம்மை வந்தாள் என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி திணை வழுவமைதி. நூற்று தொண்ணூறாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கால வழுவமைதி. நூற்று தொண்ணூற்று ஓராவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான இலக்கண பிழையற்ற வாழ் வா வார்த்தையை வந்து வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி நீ வந்தாய். நூற்று தொண்ணூற்று இரண்டாவது கேள்வி, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேண்டும் என்று பாடியவர். Answer option B Bharathiyar. நூற்று தொண்ணூற்று மூன்றாவது கேள்வி, உனதருளே பார்ப்பன் அடியேனே யார் யாரிடம் கூறியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். யாரிடம் யார் கூறியது? ஸோ இந்த வரிகள் நல்லா பார்த்துக்கோங்க. யாரிடம் யார் கூறியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இறைவனிடம் குல குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருப்பார். நூற்று தொண்ணூற்று நான்காவது கேள்வி, தலைப்புக்கும் குறிப்புகளுக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. தலைப்பு பாருங்க, செயற்கை நுண்ணறிவு. குறிப்புகள் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. திறன்பேசியில் உள்ள வரைபடம் போக்குவரத்திற்கு சுருக்கமான வழியை காண்பிப்பது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறது தான் சரியானது. இது புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின், பார்த்துக்கோங்க. அடுத்ததான் நூற்று தொண்ணூற்று ஐந்தாவது கேள்வி, பரிபாடல் அடியில் விசும்பும் இலை இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வானத்தையும் பேரொளியையும்.
நூற்று தொண்ணூற்று ஆறாவது கேள்வி, குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே. ஆன்சர் ஆப்ஷன் சி பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. நூற்று தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி இலா. நூற்று தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, முகந்தெரியா நபரிடையே இனம் புரியா உறவுமுறை இவ்வரிகள் யாரால் பாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Deborah Fernando. நூற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, உலாவும் மனச்சிறு புள்ளிகளை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம் என்று பாடிய கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Bharathiyar. Bharathiyar சிலபஸில் இருக்கு இல்லைனாலும் மேபி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இருநூறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிகன்னு கேட்டிருக்காங்க. காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ விண்வெளி கதிர்கள் என்பது சரியான விடை. ஸோ இந்த இந்த அதாவது தமிழ்ச்சொல், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அண்ட் இலக்கணம் பார்ட் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் தான் உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் சம்மந்தப்பட்டதும் வந்து இதில் நிறைய இருக்கும். ஸோ எல்லா வீடியோஸும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனடைங்க, நல்லபடியாக எக்ஸாம் வந்து தேர்வை வந்து அணுகுங்கள். ஓகேவா? ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த தேர்ட்டி டேஸில் நீங்கள் எவ்வளோ வந்து டெஸ்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ப அதாவது திறனை வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you all.